ராணிப்பேட்டை மாவட்ட முத்துக்கடை பேருந்து நிலையம் அருகே மாவட்ட குழந்தைகள் நல அலகுத்துறை சார்பில் குழந்தைகள் தினம் முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. விழிப்புணர்வு பேரணி நிகழ்ச்சியை மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா கொடியசைத்து தொடங்கி வைத்து விழிப்புணர்வு பேரணியில் மாணவர்களுடன் இணைந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக ஆட்சியர் பங்கேற்றிருந்தார். முன்னதாக மாவட்ட ஆட்சியர் கரங்களில் மாணவிகள் குழந்தைகள் தினம் முன்னிட்டு விழிப்புணர்வு டேக் போடப்பட்டது. மேலும் குழந்தைகளின் பாதுகாப்பு, கல்வி, குழந்தைகளுக்கான பாதுகாப்பு சட்டங்கள் குறித்து உறுதிமொழி வாசகங்கள் வாசித்தபடி உறுதிமொழி ஏற்கப்பட்டது. இந்த விழிப்புணர்வு பேரணியின் போது பல்வேறு குழந்தைகள் நலம் சார்ந்த விழிப்புணர்வு வாசகங்கள் நிறைந்த விளம்பர பலகைகளை மாணவிகள் கைகளில் ஏந்தியபடி கோஷங்களை எழுப்பி மக்களின் கவனங்களை ஈர்த்து பேரணியில் பங்கேற்றிருந்தனர்.
மாவட்ட ஆட்சியர் அம்மா அவர்களை கொடியசைத்து துவங்கி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
குழந்தைகள் உரிமைகளை காப்போம், காப்போம், குழந்தைகளின் உரிமைகளை காப்போம். தடுப்போம், தடுப்போம்.
குழந்தை திருமணம், இளம் வயது கர்ப்பம், பாலியல் நடத்துவேன். சமத்துவமாக நடத்துவேன். பாலின தேர்வு நிலையற்ற குழந்தைகளுக்கான மனவளர்ச்சி குன்றிய ஆட்டிசம் பாதித்த குழந்தைகளுக்கும் அவர்களது மேலும் அருகில் உள்ள காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுப்பேன். அருகில் உள்ள காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுப்பேன்.